தாத்தாவின் புகைப்படத்திற்கு முழம் போட்டு கொண்டிருந்தாள் மல்லிகையை. கட்டிய நாள் முதல் கல்லறை போகும் வரை தாத்தாவிற்கு அவள்தான் அத்தனையும். தைரியத்திலும் விவேகத்திலும் பாட்டியை மிஞ்ச தாத்தாவால் ஒரு நாளும் முடியாது. ஆம், அங்கு இருப்பது அன்பு என்னும் கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாட்டை காதலுக்குள் வலம் வர விட்டு கொண்டிருந்தார். அதனால் அவளை மீற அவருக்கு எப்போதும் விருப்பமில்லை. சண்டையிடும் பாட்டியிடம் சமாதானம் பேசிக்கொண்டேதான் வாழ்நாளை கழித்து முடித்து விட்டார். ஆறடி கூந்தல் என்றால் தாத்தாவிற்கு கொள்ளை பிரியம். அவள் வைக்கும் மல்லிகைக்கு அவர் மட்டுமே சொந்தக்காரர். அனுதினமும் ஒரு நாளும் மல்லிகை இல்லாமல் வீடு வந்து சேர்வதில்லை அவர். சண்டையிட்டு காதலை வெளிப்படுத்துவதில் பாட்டியும் கில்லாடிதான். தான் இறந்தாலும் மல்லிகை வைப்பதை ஒரு நாளும் நிறுத்தக்கூடாது என்று அவ்வப்போது அவளிடம் வேண்டுகோள் வைத்து விட்டார். ஆனால் அவர் இல்லாத இந்த உலகத்தில் அவர் தராத மல்லிகையை சூட மனமில்லாமல் தான் ஆறடி கூந்தலையும் அழகாய் கத்தரித்து கொண்டாள் ஹைடெக் பாட்டியாக. பார்ப்போர் எல்லாம் பாட்டி மாடனாய் மாறியதாய் சொல்லுகிறார்கள். மல்லிகையில் போட்டு அனுதினமும் அவரின் புகைப்படத்திற்கு பூச்சூடி ஆர்ப்பரித்து கொண்டிருக்கின்றாள் அவரோடு வாழ்ந்த வாழ்க்கையை ஹைடெக் பாட்டியாக.